Venmurasu Gandeepam பதினைந்து. பகுதி இரண்டு, அலையுலகு ஏழு. வாசிப்பது சந்தீப். நாகர் குலத்து முதுமகள்கள் இருவர் கொண்டு வந்து வாழை இலை விரித்து பரிமாறிய ஏழு வகை கிழங்குகளை முயல் உணையும் மூன்று வகை கனிகளையும் தேன் கலந்த நன்னீரையும் அருந்தி அர்ஜுனன் எழுந்தான். நிழல் மரங்களின் நடுவே இழுத்துக் கட்டப்பட்ட காட்டெருது தோல் தூளியில் அவனுக்கு படுக்கை ஒருக்கப்பட்டிருந்தது. அருகே புல் கனலும் புகை எழுந்து பூச்சிகளை அகற்றியது. அவன் படுத்துக் கொண்டபோது நாகர் குலக்குழந்தைகள் அவனைச் சூழ்ந்து நின்று விழி விரித்து நோக்கின. ஒரு சிறு மகவை நோக்கி அவன் புன்னகை புரிந்தான். அது கை நீட்டி சிவந்த வாயில் நீர்வழிய தொடைகளை ஆட்டியபடி அக்கையின் இடையிலிருந்து எம்பியது. அருகே வா என்றான் அர்ஜுனன். அவள் அக்குழந்தையை அருகே கொண்டு வர அப்பால் இரண்டு முதியவர்களில் ஒருவர், இளவரசே, குழந்தைகளை தொட வேண்டியதில்லை என்றார். அர்ஜுனன் அவரை திரும்பி நோக்கினான். அவர்களின் வாய்நீரும் நகங்களும் உங்களுக்கு நஞ்சு என்றார். அர்ஜுனன் திரும்பி அக்குழந்தைகளின் விழிகளை நோக்கினான். அழகிய வெண்ணிறக் கற்கள் போல அவை தெரிந்தன. நடுவே நீல மைய விழிகள் அசைவின்றி நின்றன. இமையா விழிகள் உயிரற்ற பொருளென மாறிவிட்டிருந்தன. ஒவ்வொரு விழிகளாக நோக்குகையில் அவை கொள்ளும் கூர்மை அவனை அச்சுறச் செய்தது. நீள்மூச்சுடன் விழிகளை மூடிக்கொண்டான். கால்களை நீட்டியபடி நெடுந்தொலைவு வந்துவிட்டேன் என்று எண்ணினான். அவ்வெண்ணம் அளித்த ஆறுதலை அவனை வியந்து சற்று புரண்டு படுத்தான். அந்த மரங்களின் வேர்கள் இறங்கிப் போய் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து பெரும் படலமாக ஆன ஆழத்தை நினைத்தான். அவன் விழிகளுக்குள் வேர்களும் பாம்புகளும் என பெரும் நெளிவு வெளி ஒன்று எழுந்தது. ஒவ்வொரு நெளிவையாக தொட்டுச் சென்று எப்போதோ துயிலில் ஆழ்ந்தான். முழவொலி கொட்ட விழித்துக் கொண்டபோது எங்கிருக்கிறோம் என்ற உணர்வு சில கணங்களுக்குப் பின்புதான் அவன் மேல் ஏறிக்கொண்டது. எழுந்து நின்று இடைக்கச்சையை சீர் செய்து சுற்றும் நோக்கினான். அவிழ்ந்த தோல்நாடாவை எடுத்து கூந்தலை பின்னுக்குத் தள்ளி முடிந்து கொண்டான். உட்காடு நன்கு இருட்டிவிட்டிருந்தது. நாகர்களின் புற்றில்லங்களுக்குள் இருந்து மெல்மையான பொன்னிற ஒளி அவற்றின் சிறுவட்ட வாயில் வழியாக தெரிந்தது. இருளில் அது பூம்பொடித் தீற்றல்கள் போல் எழுந்திருந்தது. அங்கு பெண்டிரும் குழந்தைகளும் முதியவர்களும் விரைவு கொண்ட உடல்களுடன் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். கற்கன் அவன் அருகே வந்து, இளவரசே, தாங்கள் சித்தமாகலாம் என்றான். அர்ஜுனன் அங்கு நிகழ்ந்தவற்றை விழிகளால் நோக்கி, அனைவரும் எங்கு செல்கிறார்கள் என்றான். மூதன்னையரின் ஆலயத்திற்கு. இன்று அங்கு சொல்லேடு கேட்கும் பூசனை நிகழ்கிறது அல்லவா என்றார் கர்க்கர். எங்குளது அவ்வாலயம் என்றான் அர்ஜுனன். மும்முக மலையின் அடியில். அங்குதான் எங்கள் மூதன்னையர் வாழும் ஆழுலகுக்கு செல்லும் ஏழு குகை வாயில்கள் உள்ளன என்றார் கர்க்கர். வானம் இரும்பு பீப்பாயை அசைத்து வைத்தது போல் ஆழ்ந்த உருமலை எழுப்பியது. சூழ்ந்திருந்த இலைத்தகடுகள் மிளிர்ந்து அணைந்தன.
இன்றும் மழை வரும் போலும் என்றான். இங்கு அனைத்து இரவுகளிலும் மழை உண்டு என்று கர்கர் சொன்னார். குழந்தைகளை இடையில் தூக்கியபடி பெண்கள் காட்டுக்குள் சென்ற பாதையில் நடந்தனர். மெல்லிய மூச்சு சீரும் குரலில் உரையாடிக் கொண்டனர். கைகளில் சிறிய மூட்டைகளுடன் முதியவர்களும் அவர்களுடன் தொடர்ந்து செல்ல அந்த நிறை நிழலுருவாக காடனும் நிழல் குகைக்குள் மறைந்தது. நான் நீராட விழைகிறேன் என்றான் அர்ஜுனன். இங்குள்ள ஓடையில் இரவில் எவரும் நீராடுவதில்லை என்று கர்கர் சொன்னார். நீர் மிகவும் குளிர்ந்திருக்கும், தாங்கள் காலையில் நீராடி இருப்பீர்களல்லவா? அர்ஜுனன், மூதன்னையரை நீராடாது சென்று காண்பது என் குடி நெறிகளுக்கு உகந்ததல்ல என்றான். அவ்வண்ணமே என்று தலைவணங்கினார் கர்கர். புற்றுகளுக்குள் இருந்து எழுந்த பொன்னொளி அன்றி அப்பகுதியில் விளக்கென ஏதும் இருக்கவில்லை. விலகிச் செல்லும் தோறும் புற்றுகள் பொன்விழிகளைத் திறந்தது போல அத்துளைகள் தெரிந்தன. அவற்றிலிருந்து கண் விலக்கி காட்டை நோக்கிய போது பரு என ஏதுமெஞ்சாத மைக்குழம்பென இருள் தெரிந்தது. பாதையை கூர்ந்து நடந்தான். இங்கு பாம்புகள் கடிப்பதில்லை, ஆனால் நீங்கள் மிதிப்பது அவற்றின் பத்தியை என்றால் தீண்டாமல் விலகிச் செல்ல அவற்றுக்கு நெறியில்லை என்றார் கர்கர். அர்ஜுனன் தன் இரு கால்களிலுமே கண்களை ஊன்றி அடிமேல் அடி என நடந்தான். மரங்கள் சூழ்ந்த இருளுக்குள் பாறைகள் மேல் அலைசரியும் ஒலியுடன் சிற்றாறு சென்று கொண்டிருந்தது. அதன் நுரைத்தீற்றல்களை இருளுக்குள் தனிச்சிரிப்புகள் என காண முடிந்தது. இங்கு நீங்கள் நீராடலாம் என்றார் கர்கர். அர்ஜுனன் தன் தோலாடைகளை கழற்றி வெற்றுடலுடன் நடந்து நீர் விளிம்பை அடைந்தான். நூற்றுக்கணக்கான பாம்புகள் ஒன்றுடன் ஒன்று உடல் பின்னே செறிந்து நதியின் அலை விளிம்புக்கு கரை அமைத்திருந்ததைக் கண்டான். காற்றிலாடும் திரைச்சீலையின் கீழ்நுனி தொங்கல்கள் என நெளிந்து கொண்டிருந்தன அவை. ஒரு கணம் தயங்கிய பின் தாவி நீருக்குள் நின்ற பாறை ஒன்றின் மேல் ஏறிக்கொண்டான். பின்பு கால்களை நீட்டி நீரைத் தொட்டான். பனி உருகியதென உடலை நடுங்க வைத்தது நீர். ஒரு கணத்தயக்கத்திற்குப் பின் அதில் கை நீட்டி தாவி மூழ்கினான். ஒருமுறை மூழ்கி எழுந்து தலை மயிரை சிலுப்பி முடிந்து மீண்டும் மூழ்கிய போதுதான் நீருக்குள் மீன்களுக்கு நிகராக பாம்புடல்களும் நெளிவதைக் கண்டான். அவன் உடல் மேல் வழுக்கிச் சென்றன நெளிவுகள். எழுந்து பாறையில் தொற்றி ஏறி கையில் அள்ளி வந்த மணலால் உடலை தேய்த்து மீண்டும் நீரில் இறங்கி துழாவி ஆடினான். பாறையிலிருந்து கரை நோக்கி தாவி வந்து தனது ஆடைகளை ஈர உடல் மேல் அணிந்து கொண்டிருந்த போது கர்கர் புன்னகைத்து, தாங்கள் அரண்மனையில் வாழ்ந்தவரென்று தோன்றவில்லை இளவரசே என்றார். அரண்மனையிலும் வாழ்ந்திருக்கிறேன் என்று அர்ஜுனன் சொன்னான். கர்கர், நான் காம்பில்யத்தின் அரண்மனையைக் கண்டிருக்கிறேன். அதற்குள் எப்படி மானுடர் வாழ முடியும் என்று எனக்கு புரிந்தது இல்லை என்றார். அர்ஜுனன் புன்னகைத்து, ஆம், அங்கு மானுடர் வாழ்வதில்லைதான் என்றான். தாங்கள் உணவருந்தலாகாது. அங்கே மூதன்னையரின் பூசனை முடிந்து கிடைக்கும் பலியுணவை மட்டுமே உண்ண வேண்டும் என்று முறைமை என்றார் கர்கர். ஆம், அவ்வாறே என்றான்.
அர்ஜுனன் கற்கருடன் இருண்ட காட்டுக்குள் சென்ற சிறு பாதையில் நடந்தான். சற்று நேரத்திலேயே புதர்களால் ஆன குகை ஒன்றுக்குள் செல்வது போல் உணர்ந்தான். வானம் அதிர்ந்து ஒளி உள்ளே சிதறிய போதுதான் தன்னைச் சூழ்ந்திருந்த இலைத்தழைப்பின் வடிவைக் காண முடிந்தது. சுழன்று இறங்கி பின்பு மேலேறி மீண்டும் வளைந்து சென்ற அப்பாதையில் முடிவே இன்றி சென்று கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டான். பல்லாயிரம் முறை அப்பாதைகளில் சென்றிருந்ததாக தோன்றியது. எங்கு என வினவிக்கொண்டான். அறியா இளமையிலேயே இத்தகைய பாதையொன்றில் தனித்து உளம் பதைத்து ஓடியிருக்கிறான். அது கனவில். ஆனால் நினைவில் என்று பார்க்கையில் கனவுக்கும் நனவுக்கும் வேறுபாடென்ன? எங்கிருக்கிறோம் என்று ஒவ்வொரு கணமும் வகுத்துக் கொள்ள துடிக்கும் உள்ளத்தின் தேவை என்ன? எங்கு சென்றாலும் மீளும் வழியொன்றை தனக்குள் குறித்திட அது விரும்புகிறது. எங்கிருந்தாலும் அங்கிருந்து கடந்து செல்ல விழைகிறது. அறியா இடம் ஒன்றில் அது கொள்ளும் பதற்றம் அங்கு அது உணரும் இருப்பின்மையாலா? இடமறியாத தன்மை இருப்பை அழைக்கிறதா? என்னென்ன எண்ணங்கள்! இவ்வெண்ணங்களை கோத்து சரடாக்கி அதை பற்றியபடி இந்நீண்ட இருள் பாதையை கடந்து செல்ல வேண்டும். இதன் மறு எல்லையில் உள்ளது இங்கு முடிவாகும் என் ஊழின் ஒரு கணம். குலமகளா நஞ்சா? அர்ஜுனன் புன்னகைத்தான். இவர்களின் குலமகள் நஞ்சு நிறைந்த ஒரு கோப்பை என்கிறார்கள். ஷுத் வென்றால் இன்றிரவு காதல் கொண்ட பொற்கோப்பையில் நஞ்சருந்துவேன். ஷு தோற்றால் நஞ்சுண்டு அழிவேன். தொலைவில் முழவுகளின் ஓசையை கேட்கத் தொடங்கினான். மறுகணமே அவனுக்கு பின்னால் இருந்து அந்த ஒலி வந்தது. மரங்கள் அவ்வொலியை அவனை சூழப் பரப்பின. வானிலிருந்து இலைகளின் வழியாக ஒலி வழிந்தது. மீள மீள ஒன்றையே சொல்லிக் கொண்டிருந்தது அது. முழவொலிகளை கேட்டுக்கொண்டு சென்றபோது வானில் எழுந்த இடிமுழக்கம் அவ்வொலியுடன் இயல்பாக ஒன்று கலந்ததை உணர்ந்தான். மின்னல் எழாது இடி ஓசை மட்டும் எழுந்தது. வியந்தபோது சூழ்ந்திருந்த மொத்த காடும் ஒரே கணமென தன்னைக் காட்டி இருமுறை அதிர்ந்து இருளாகியது. கண்களுக்குள் வெடித்த ஒளி நீலமாகி செம்மையாகி பொன்னிறமாகி சிறு குமிழ்களாக சிதறி சுருண்டு பறந்து அமைந்தது. இலைத்தழைப்புகளுக்கு அப்பால் பந்தங்களின் ஒளியைக் காணத் தொடங்கினான். குருதி தீட்டிய வேல்நுனிகள் போல் இலைகளைக் கண்டான். நிழல்கள் எழுந்து இருளாகி நின்ற மரங்களின் மேல் அசைந்தன. அணுக அணுக இலைப்பரப்புகளின் பளபளப்பை, பாதியுடல் ஒளி கொண்டு நின்ற அடிமரங்களை, ஒளி வழிந்த பாறை வளைவுகளைக் கண்டான். பின்பு காடு பின்னகர்ந்து நாணல் வெளியொன்று அவர்களுக்கு முன் விரிந்தது. வானம் மின்னலொன்றால் கிழிப்பட்ட ஒளியில் அப்புல்வெளிக்கு அப்பால் மும்முகப் பெருமலை எழுந்து தெரிவதை அவன் கண்டான். கற்கர் இப்புல்வெளி பாம்புகளின் ஈற்றறை எனப்படுகிறது.
பகலில் பல்லாயிரம் பாம்புகள் இங்கு நெளிவதைக் காண முடியும். ஒவ்வொரு புல் நுனிக்கும் ஐந்து வீதம் இங்கு பாம்புக் குட்டிகள் விரிகின்றன என்பார்கள் என்றார். பாம்பு என்னும் சொல்லை செவிக்கு முன்னரே கால்கள் அறியும் விந்தையை எண்ணி அர்ஜுனன் புன்னகைத்தான். கற்கர், இதை நான் கடந்து செல்கிறேன். என் கால்கள் படும் மண்ணில் மட்டும் தங்கள் கால்கள் பட வேண்டும். விழிகூர்ந்து வருக என்றபடி தன் கைக்கோலுடன் முன்னால் நடந்தார். அவர் காலடி எழுந்ததுமே அங்கே தன் காலை வைத்து அர்ஜுனன் தொடர்ந்து சென்றான். மின்னல் ஒளியில் சுற்றிலும் அலையடித்து நாணல் பூக்களைக் கண்டான். அவற்றின் அடியில் பாம்பு முட்டைகள் விரிந்து கொண்டிருந்தன. கற்றாழைச் சோறு மணம், தேமல் விழுந்து உடல் வியர்க்கும் வாடை, பூசணம் பிடித்த அப்பங்களின் நாற்றம், உளுந்து வறுக்கும் மணம். எண்ண எண்ண சித்தம் சேர்த்து வைத்திருந்த நினைவுகள் அனைத்தும் மணங்களாக எழுந்தன. ஊறி மட்கிய மரவுரி, பிறந்த குழந்தையின் கருநீர், குட்டிகளுக்கு பாலூட்டிக் கிடக்கும் அன்னை நாயின் சிறுநீர், தழைமட்கிய இளஞ்சேறு, புளித்த கோதுமை மாவு, பிறிதொரு மின்னலில் மும்முகப் பெருமலை மிக அண்மையில் வந்து நின்று அதிர்ந்தது. நாணல் வெளிக்கு அப்பால் பந்தங்கள் காட்டுத்தீ போல் எரிவதைக் கண்டான். அவ்வொளியை சூழ்ந்து நின்ற மனித உடல்களில் நிழல் உருவங்கள் எழுந்து மரக்கிளைகள் செறிந்த இலைத்தரைகள் மேல் ஆடின. அவர்களின் மூதாதையர் சூழ்ந்து பேருருவம் கொண்டு நடமிடுவது போல அணுக அணுக மூச்சொலி என எழுந்த அவர்களின் கூர்குரல்கள் முட்புதர்களை கடந்து செல்லும் காற்று போல பல்லாயிரம் கிழிதல்களாக ஒலித்ததைக் கேட்டான். அவன் வருவதை அங்கு எவரோ அறிவித்தனர். பெருமுழவம் ஒன்று பிடியானை என ஒலி எழுப்பத் தொடங்கியது. சேர்ந்து நடமிடுவது போல் குறுமுழவுகள் வந்து இணைந்து கொண்டன. அவ்வோசைக்கு ஏற்ப அங்கிருந்தவர்களின் உடல்கள் இணைந்து அலையாகி அசைந்தன. அவன் அணுகியபோது ஒற்றைப் பெருங்குரலில் அவனை வரவேற்று கூச்சல் எழுப்பினர். அர்ஜுனனை நோக்கி வந்த நான்கு முதுமகள்கள் கைகளில் அனல் சட்டிகளை வைத்திருந்தனர். அதிலிருந்த புகையை அவனை சுற்றிப் பரப்பினர். அதில் சிவமூலிகை போடப்பட்டிருக்குமோ என அவன் ஐயுற்றான். ஆனால் அதற்குரிய மணம் ஏதும் தென்படவில்லை. அனல் சட்டிகளை ஏழு முறை அவனைச் சுற்றி உழிந்த பின் முதுமகள் வருக என்றாள். நடந்து அக்கூட்டத்தை அணுகி உடல்களால் ஆன வேலி மெல்ல விலகிவிட்ட வழியினூடாக உள்ளே சென்றபோது தன் உடலெங்கும் மெல்லிய மிதப்பு ஒன்று ஏற்படுவதை அர்ஜுனன் உணர்ந்தான். ஒழுகிச் செல்லும் ஆற்றில் மணல் பரிந்து விலகும் கால்களுடன் நிற்பது போல் இருந்தது. விழாமல் இருக்க உடலை சற்று முன்னால் வளைத்து கைகளை விரித்துக் கொண்டான். மனித உடல்களால் ஆன அந்த வளையத்திற்கு நடுவே கற்களை அடுக்கி உருவாக்கிய வட்ட வடிவமான நெருப்புக்குழி இருந்தது. அதில் அரக்கும் விலங்கு கொழுப்பும் விறகுகளுடன் போடப்பட்டு ஆளுயரத்திற்கு நெருப்பு எழுந்து கொழுந்துவிட்டு ஆடியது.
நெருப்புக் குழியிலிருந்து நிறையாக நூறு பந்தங்கள் மூங்கில் கழிகளில் நாட்டப்பட்டு ஊன்கொழுப்பு உருகி எரிய ஊடே நீலச்சுடர் வெடிக்க தழலாடிக் கொண்டிருந்தன. அப்பந்தங்களுக்கு இருபக்கமும் பிரிக்கப்பட்ட இலைகளில் ஊனம் கிழங்குகளும் கனிகளும் பரப்பப்பட்டிருந்தன. பந்தநிறை சென்று சேர்ந்த மறுமுனையில் மேலிருந்து வளைந்திறங்கி வந்த பாறை பரப்பில் மூன்று கரிய குகைகள் திறந்திருந்தன. ஒரு மனிதர் தவழ்ந்து உள்ளே செல்லுமளவுக்கே பெரியவை. அவன் புருவங்களைத் தூக்கி மேலும் கூர்ந்தபோது அப்பாறைகளுக்கு மேல் முதல் மடம்பில் மீண்டும் இரு குகைகளை பார்த்தான். அடுத்த மடம்பில் மீண்டும் இரு குகைகள் தெரிந்தன. முதுமகள்களில் ஒருத்தி வருக இளவரசே என்று அழைத்துச் சென்று அந்த எரிகுளம் அருகே நிறுத்தினாள். அங்கிருந்த பிறிதொரு முதுமகள் எரிகுளத்திலிருந்து கொழுந்து எரியும் விறகு கொள்ளி ஒன்றை எடுத்து அவனை மும்முறை ஒழிந்து அதைச் சுற்றி வரும்படி கை காட்டினான். கூப்பிய கைகளுடன் அர்ஜுனன் அவ்வெரிகுளத்தை மும்முறை சுற்றி வந்தான். அவன் இடையிலிருந்த தோலாடையை முதுமகள் கழற்றி எரிகுளத்து நெருப்புத் தழலில் எறிந்தாள். ஒருத்தி அவன் தலையில் கட்டியிருந்த தோல் நாடாவை அவிழ்த்து தீயிலிட்டாள். அவன் உடலில் இருந்த அனைத்து அணிகலன்களையும் அறுத்து நெருப்பிலிட்டனர். கையிலிருந்த கணையாழியை ஒருத்தி கழற்றிய போது அறியாது ஒரு கணம் அர்ஜுனன் கையை பின்னிழுத்தான். அவள் விழி தூக்கி ஒம் என்று ஒலி எழுப்பினான். கணையாழி எளிதில் கழன்று வரவில்லை. அவள் தன் இடையிலிருந்த குறுவாளொன்றை எடுத்து அதை வெட்டி விலக்கி நெருப்பிலிட்டாள். வெற்றுடலுடன் பந்தங்கள் வழியாக நடந்து அர்ஜுனன் அந்த குகைகளுக்கு அருகே சென்றான். அங்கே தரையில் போடப்பட்ட மணைப்பலகைகளின் மேல் ஏழு முதுமகள்கள அமர்ந்திருந்தனர். அவர்களை நாகர்களின் குடியில் முன்பு பார்த்ததில்லை என்று அர்ஜுனன் உணர்ந்தான். விழுதுகளென தரை தொட்ட பெரிய சடைத்திரிகள், உலர்ந்து பாம்புச் செதில் கொண்டிருந்த மெல்லிய உடல்கள், இமையா பழுத்த விழிகள். கால்களை மடித்து முழங்கால் மடிப்பின் மேல் கைகளை வைத்து யோக அமர்வில் எழுவரும் அசையாதிருந்தனர். அவர்களுக்கு முன் போடப்பட்டிருந்த மரப்பிடத்தில் கௌரவியர் அமர்ந்திருந்தார். பொன்னாலான நாகபடமுடி மேல் பந்தங்களின் ஒளி செம்புள்ளிகளாக அசைந்தது. அவருக்குப் பின்னால் அக்குடியின் பெண்கள் நின்றனர். மறுபக்கம் குடிமூத்தோர் கைக்கோல்களுடன் நின்றிருந்தனர். அவர்களுக்கு நடுவே ஏழனையருக்கு நேர்முன்பில் போடப்பட்டிருந்த பெரிய மரப்பீடத்தில் அர்ஜுனனை முதுமகள் அமரச் செய்தாள். அவன் கையை மடிமீது விரிக்க வைத்து அதில் ஓர் இலையை வைத்தாள். பிறிதொரு முதுமகள் சிறிய கொப்பரை பேழை ஒன்றைக் கொண்டு வந்தாள். அதை திறந்து அதிலிருந்து மூன்று சிறிய வெண்ணிற உருளைகளை எடுத்து அதன் மேல் வைத்தனர். அர்ஜுனன் சில கணங்களுக்குப் பிறகே அவை பாம்பு முட்டைகள் என்று அறிந்தான். வழக்கமான முட்டைகளை விட அவை பெரிதாக இருந்தன.
அவற்றில் ஒன்று உள்ளிருந்து அழுத்தப்பட்டு சற்று புடைத்து அசைந்தது. புகை மூடிய அவன் சித்தத்தில் அதற்கு பின்னரே அவை அரசப்பெரு நாகத்தின் முட்டைகள் என்பது உரைத்தது. ஓடு விலக்கி எக்கணமும் வெளிவரும் நிலையில் இருந்தன. அவை இக்கற்கர் ஏழன்னையரை நோக்கித் தலைவணங்கி அன்னையர் அருள வேண்டும் என்றார். சற்று அப்பால் பாறை ஒன்றுக்கு மேல் கட்டப்பட்டிருந்த பீடத்தில் அமர்ந்து தன் முன் பக்கவாட்டில் சாய்த்து வைக்கப்பட்டிருந்த பெருமுரசை ஒருவன் அறைந்து கொண்டிருந்தான். அவ்வொலியில் மலைப்பாறைகள் தோல் பரப்புகளென அதிர்ந்தன. கூறுமுழவுகளுடன் நாகர்கள் வந்து அன்னையரை சூழ்ந்து கொண்டனர். பெருமுரசத்தின் சீரான இழைத்தாளத்தை கூறுமுழவுகளின் துடிதாளங்கள் ஊடறுத்தன. ஒரு சொல் பல நூறு துண்டுகளாக்கப்பட்டது. ஒவ்வொரு துண்டும் துடிதுடித்தது. உடல் துண்டுகள் அதிர்ந்து எம்பிக் குதித்தன. குமிழிகளென வெடித்து எழுந்தன. தாளத்தை விழிகளால் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று அர்ஜுனன் உணர்ந்தான். அவ்வுணர்வை அறிந்த ஒருவன் அப்பால் நின்று நோக்க தாளம் குருதி கொப்புளங்களாக வெடித்து சிதறி விழுந்து வழிந்தோடிக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு தாளத் துடிப்பையும் கை நீட்டி தொட்டுவிடலாம் போலிருந்தது. வெட்டுண்ட சதை விதிர்ப்புகள், அனலில் விழுந்த புழுவின் உடற் சொடுக்குகள், உருகி விழுந்த அரக்கின் உறைவுகள். தாளம் அவன் உடலில் பல இடங்களில் தொட்டுச் சென்றது. முதுகில் குளிர்ந்த கற்களென, கன்னங்களில் கூரிய அனல் துளிகளென, உள்ளங்கால்களில் பிரம்பு வீச்சுகளென. அர்ஜுனன் தன் முன் எழுந்த அரவு விழிகளை நோக்கிக் கொண்டிருந்தான். ஏழு கல்முகங்கள், அவற்றில் ஏழு வெண்கல் விழிகள். பாம்பின் விழிகளைப் போல பொருளின்மையால் ஆன நோக்கு கொண்ட ஏதுமில்லையு சுட்டுவிரல் தொட்டெடுக்கும் சிறு புழுவின் விழிகளில் கூட இருத்தலின் பெரும் பதைப்பு உள்ளது. யானையின் கண்களில் விலகு என்னும் ஆணை விண்ணளந்து பறக்கும் கழுகின் கண்களில் மண்ணெனும் விழைவு. முற்றிலும் பொருளின்மை கொண்டவை பாம்பின் விழிகள். இங்கிருந்து முழுமையாக தன்னை விடுவித்துக் கொண்டு அங்கிருந்து நோக்குபவை. அவை விழிகளே அல்ல, வெண்கூழாங்கற்கள். பாம்பு விழிகளால் நோக்குவதில்லை, நோக்குவதற்கு பிறிதொரு புலனை அது கொண்டுள்ளது. ஒவ்வொரு அசைவையும் தன்னுடலால் அது எதிர்கொள்கிறது. ஒவ்வொரு காட்சிக்கும் உடலால் எதிர்வினையாற்றுகிறது. அந்த நீளுடல்தான் அதன் விழியா? அவ்வெண்ணங்களை ஓங்கி வெட்டி அறுத்து இரு துண்டாக்கி செல்வது போல் வீரிடல் எழுந்தது. ஏழனையரில் இறுதியில் இருந்தவள் எழுந்து இருகைகளையும் விரித்து உடல் துடித்து நின்றாள். அவ்வசைவு தொட்டு எழுந்தது போல அடுத்தவள் எழுந்தாள். எழுவரும் நிறையென எழுந்து கைகளை நீட்டி உடல் விதிர்க்கச் செய்யும் கூரொலியுடன் அலறியபடி உடல் அதிர்ந்து துடிதுடித்தனர். முதுமையில் தளர்ந்த அனைத்து தசைகளும் இழுபட்டு தெரித்து நின்றன. கழுத்துச் சரடுகள், புயத்தசைகள், இடை நரம்புகள் உச்சவிசையில் எக்கணமும் அறுந்து துடித்துவிடும் போல் தெரிந்தன.
அர்ஜுனன் அறியாது தன் கையை பின்னிழுக்க இலையிலிருந்த பாம்பு முட்டைகளில் ஒன்று உருண்டது. கர்க்கர் கை நீட்டி அசையாதே என்று ஆணையிட்டார். அலறிய முதுமகள்களில் ஒருத்தி கண்ணுக்குத் தெரியாத கையொன்றால் தூக்கி வீசப்பட்டவள் போல் மண்ணில் விழுந்தாள். அவள் உடல் பாம்பு போல் நெளியத் தொடங்கியது. மானுட உடலில் அத்தகைய முழுநெளிவுகள் கூடுமென்று எண்ணிப் பார்க்கவே இயலவில்லை. இரு கைகளையும் அரவுப்படம் போல் நீட்டி தரையில் இருந்து எழுந்து சொடுக்கி திரும்பி அதிர்ந்து பின் வளைந்து சினந்து சீறி முன் நீண்டு புரண்டெழுந்து நெளிந்து சுழன்றாள். ஏழன்னையரும் நிலத்தில் விழுந்து பாம்புகளாகி ஒருவரோடொருவர் பின்னி புரண்டனர். சீறி முத்தமிட்டு வளைந்து விலகினர். முழவோசை கேட்டு திரும்பி வாய் திறந்து சீறினர். சற்று நேரத்தில் விழியறிந்த அவர்களின் மானுட உடல்கள் மறைந்து அரவு நெளிவுகள் அன்றி பிறிதெதையும் காண முடியாமல் ஆயிற்று. பீடத்தில் அமர்ந்திருந்த கௌரவியர் எழுந்து இருகைகளையும் கூப்பி, மூதன்னையரே அருள்க ஆணை இடுக என்றார். அச்சொற்கள் அவர்களை சென்றடைந்ததாக தெரியவில்லை. நெளியும் அரவுகளில் ஒன்று பிறிதொன்றின்மேல் எழுந்து பத்தி விரித்து திரும்பி அவர்களை நோக்கியது. தூங்கி தரையை மும்முறை கொத்தி அது வாழ்த்திய போது கூடி நின்ற நாகர்கொடியினர் கைகூப்பி இணைந்து குரலெழுப்பி நாகங்களை வாழ்த்தினர். திறந்த இருட்குகைகளுக்குள் அக்குரல்கள் புகுந்து சென்று எங்கோ முழங்குவது போல் அர்ஜுனன் உணர்ந்தான். அறவுடல்களில் ஒன்று நெளிந்து அவனருகே வந்தது. அர்ஜுனன் அவ்விழிகளை நோக்க அவற்றின் மையத்தில் இருந்த ஊசி முனை ஒளி விரிந்து ஒரு வாயிலாவது போல் இருண்மை கொண்டது. இங்குளீரா இளையவரே? சீறல் மொழியில் அம்முதியவள் கேட்டான். அர்ஜுனன் வியந்து, சந்திரகரே தாங்களா என்றான். மெல்ல நெளிந்து அவனருகே வந்து, இங்கும் நீர் பயணியா என்றார் சந்திரகர். ஆம், நான் மூழ்கும் நதியொன்றில்லை என்றான் அர்ஜுனன். அவரைத் தொடர்ந்து வந்த இரண்டாவது நாகம் முதல் நாகத்தின் உடல் மேல் நெளிந்து வளைந்தெழுந்தது. அதன் விழியை நோக்கி புன்னகைத்து அர்ஜுனன் கேட்டான், ஜலஜரே, தங்களை நான் அறிவேன். சீறல் ஒலியாக, நான் இன்னும் அவ்வொரு கணத்தைக் கடக்கவில்லை என்றான் ஜலஜன். மூன்றாவது நாகம் அவனது வலப்பக்கமாக வந்து எழுந்தது. அதன் உடலில் இருந்து குளிரை அர்ஜுனன் அறிந்தான். தலை தூக்காது மண்ணில் நெளிந்து விழுதூக்கியது. அது அசைவின்மை என்றது. ஆம், பதினாறு கால்களில் விரையும் புரவி மீது நான் ரசத்துளி போல் அசைவற்றிருக்கிறேன் என்று அர்ஜுனன் சொன்னான். அவனுக்கு பின்னால் வந்து பத்தி தூக்கியது நான்காவது நாகம். நான் உஷமன், என்னை நீ அறிவாய். இங்கு நீ வெல்லப்போவது எதை? அர்ஜுனன் புன்னகைத்து, இங்கு முற்றிலும் வெற்றி கொள்ளப்படுகிறேன், அவ்வெற்றியில் திளைக்கிறேன் என்றான். ஐந்தாவது நாகம் அருகணைந்தது. மால்யவானை நோக்கி அர்ஜுனன் சொன்னான், மூத்தவரே, பொன்னொளி இல்லாத உலகம் இது.